வணக்கம்.
வணக்கம். நாங்கள் இப்போ ஆசிரியர்.
நாங்கள் ஆசிய தலையங்கத்துக்குள்ள வர்றோம். அறிஞற்ற கருத்து கிடக்கின்ற எல்லாம் கலர் ஆகிறது பார்த்து இப்போ கலர்ல அடிக்கிறார் ஆசிரியர்.
ம்.
சுயமரியாதையின் விழிப்புணர்வு நம்மிடம் இருக்கும் போதே மற்றவரிடம் அதை உணர முடியும்.
அதான் உண்மை. எங்களை முதல்ல அதை மதிக்கணும் என்ன?
பிரதமரின் யாழ்ப்பாண வருகை பயன் தருவதாய் அமையட்டும்
நாங்கள் முதல் அனுராக்கி போட்ட மாதிரி.
என்று போட்டாரி. பிரதமர் கரணி அமரசூரிய யாழ்ப்பாணத்துக்கான விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்த பிரதமர் கரணி யாழ்ப்பாணம் இந்து கல்லூரிக்கு விஜயம் மேற்கொண்டிருந்தார்.
ம்.
தெரியும், யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி என்பது எங்கள் கல்வியின் ஒரு அடையாளம்.
ம்.
அங்கு வருகை தந்த பிரதமருக்கு சிறப்பான வரவேற்பு வழங்கப்பட்ட அங்கே போட்டிகள் அந்த செய்திருப்பினம் என்ன, அந்த வரவேற்பு நிச்சயம் பிரதமருக்கு மிகுந்த மனநிறைவை தந்திருக்கும் என நம்பலாம்.
ம். ம். ம்.
இதேவேளை ஏலவே யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்த ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்காவையும் தமிழ் மக்கள் வரவேற்றிருந்தனர்.
ம்.
இங்குதான் ஒரு விடயத்தை நாம் சுட்டிக்காட்ட வேண்டும். நாங்களும் காட்டத்தான் வேணும்.
ம்.
சரியோ? ஒரு ஜனாதிபதிக்கும் இல்லாத வரவேற்பும் மதிப்பும் விருப்பம் லவ் அன்பு என்ன அன்பும் யாழ்ப்பாண மக்கள்கிட்ட அவர் பெற்றிருக்கிறார்.
ம்.
யாழ்ப்பாண மக்கள் அவருக்கு காட்டி இருக்கணும் இல்லையே?
ம்.
அதே மாதிரி கருணை அவர்களும் வேற இந்த அரசாங்கத்துக்கு யாழ்ப்பாண மக்கள் ஒரு வித்தியாசமான வரவேற்பையும் ஆதரவையும் தெரிவிக்கிறது வெளிப்படையாக தெரிகிறது இல்லையே?
ம்.
அது நாங்கள் சொல்லணும் இல்லை, உணவுபூர்வம் இருக்கு.
உணர்வுபூர்வமாக இருக்குது.
ஆனால் இதையெல்லாம் அவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும் இல்லையே?
அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவோம்.
அந்த மக்களினுடைய அந்த அந்த மனங்களை வெல்வதென்றால் அவர்கள் வலு கஷ்டம் மனங்களை வெல்றது இல்லையே? அதுக்கு தகுந்த நடைமுறைகளை அவர்கள் செய்வார்கள் என்று நாங்களும் நம்புகிறோம்.
நம்புகிறோம்.
அப்படி நடக்கணும் என்று விரும்புகிறோம் இல்லையே?
ம்.
அதை செய்வார்கள் என்ற ஏனென்றால் அவையும் அப்படியான ஒரு நல்ல உள்ளங்கள் மாதிரி தான் தெரியுது என்று நம்புகிறோம். நாங்கள் நெடுக ஒரே என்னடா ஒரே குளத்தில் ஊறின மட்டைகள்னு சொல்கிறானே, அதுன்றதான் நாங்கள் ஒரே குட்டையில் ஊறின மட்டைகள் தான், எல்லாரும் ஒன்றுதான்.
வர குட்டை கோரண மாட்டேன்.
இன்னும் ஒன்று சொல்லுகிறோம், அது உருவங்கள் தான் வித்தியாயம், மோதவங்களுக்கு கேட்டால் உள்ளடன் எல்லாம் ஒன்று தான் என்று சொல்கிறோம் இல்லை?
ம். இல்லை முருகன், நான் சொன்னேன் உங்களுக்கு.
அப்படிதான் மக்கள் சொல்கிறது.
ஓ சொல்கிறது நான் சொன்னேன், படித்து இருந்தால் ஒரு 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 இது வளரும், வேண்டாம் ஒரு கட்சும் பெறும்.
படிக்கணும், அதுதான் வளரும். அது சரி. அது முழுக்க படித்தவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்களும் படித்தவர்கள், எல்லாரும் படித்தவர்கள் தான் இந்த ஆட்சியிலே இருக்கணும்.
ஆ. ம். படித்தவர்கள்ன்றதுல கல்விக்கு என்றதை விட எல்லாத்தையும் படிச்சு, ஓ அரசியலையும் படித்து,
பரந்த பரந்த அறிவு உள்ளவர்கள், அறிந்து எல்லாத்தையும் புரிந்து செய்வார்கள்.
நாட்டு நிலைமையும் படித்து, எல்லாத்தையும் எல்லாத்தையும் வச்சிருக்கிறாங்க.
நினைச்சு மக்களின் மனங்களையும் படித்து வச்சுக்கிறாங்க.
ம்.
சரி பாப்போம், நாங்களும் அதை தான் நினைப்போம். பார்ப்போம் இவர் என்னென்று கேட்போம், என்ன விடயத்தை சுட்டி காட்டுவோம்.
ம்.
அதாவது ஜனாதிபதி அன்ற பிரதமர் கருணி ஆகியோருக்கு யாழ்ப்பாண மக்கள் வழங்குகின்ற வரவேற்பும் அரவணைப்பும் என்பது உங்களால் தமிழ் மக்களின் பிரச்சனைக்கு தீர்வு காணப்பட வேண்டும் என்பதை குறிப்பதாகும்.
ம்.
அதுதான் இல்லையே?
அதான் அதான் மெயின்.
இந்த உண்மையை ஜனாதிபதியும் பிரதமரும் உணர்ந்து கொள்வார்கள் என்ற நம்பிக்கை எமக்குண்டு.
ம்.
முன்பெல்லாம் யாழ்ப்பாணத்துக்கு ஜனாதிபதி அல்லது பிரதமர் வருகை தருவதாக இருந்தால் வீதி எங்கும் படையினர் குவிக்கப்பட்டிருப்பார். அதிலேயே தெரியும் உங்க யார் ஒன்றை வராங்களன்னு.
இது வந்ததும் தெரியாது.
போலீசார் ரோந்து நடவடிக்கையை தீவிரப்படுத்தியிருப்பார்.
இது வந்ததும் தெரியாது.
வந்த தெரியா போதும் தெரியா பேப்பர்ல பார்க்க தந்திரியா பிரதமர் வந்துக்கிற பாட்டாட்டு ஏதோ ஒரு பதட்டமான சம்பவம் நிகழ்ந்ததை போன்ற நிலைமை காணப்படும். இது அப்படித்தான் இருக்கும். என்ன கெட்டுப்பொடி. ஆனால் இப்போது ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்க மற்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய ஆகியோர் வருவதாக இருந்தால் அது தொடர்பில் தமிழ் மக்கள் தங்களின் நல்லெண்ணத்தை வெளிப்படுத்துவதில் முனைப்பு காட்டுகின்றனர்.
ம்.
இவ்வாறு தமிழ் மக்களிடம் ஏற்பட்டுள்ள ஆர்வம் என்பது கடந்த கால சிங்கள ஆட்சியாளர்கள் எங்களை வருத்தி வதைத்தார்கள், எங்களை வஞ்சித்தார்கள். உண்மை அவை பார்க்கணும்னு போகுது, கொஞ்சம் ஜனம் போய் கதைக்கணும்னு போகுது, அதை சிரிச்சா நல்லா இருக்கும்னு போகுது இல்லையே. அப்போ முந்தியாக்கள் எல்லாமே என்ன எங்களை வஞ்சிச்சது. பார்ப்போம். உண்மையில் சிங்கள மக்களுடன் எங்களுக்கு எந்த காழ்ப்புணர்வும் கிடையாது.
ம்.
ஆனால் தமிழ் மக்களாகிய நாம் இந்த நாட்டில் அனைத்து உரிமைகளுடன் வாழ வேண்டும்.
ம்.
எங்களின் இந்த நினைப்பு நியாயமானது, அது நிராகரிக்கப்பட முடியாது.
ம். ம்.
அதே நேரம் ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்கா பதவியேற்ற பின்பு தமிழ் மக்கள் தங்களின் உறவுகளை நினைவு கூறுவதில் தடை இருக்கவில்லை.
ம்.
அதுதான் உண்மையிலே முதலாவது வெற்றி எங்களுக்கு இல்லையே.
ம்.
உறவுகளை நீங்கள் நினைவு கூறுங்கோ, அதுக்கு தடை நாங்கள் விதிக்க மாட்டோம். உறவுகளை நினைவு கூறுவதற்கும் அங்கேயும் தடையா? அது என்னடா மனுஷனுக்கு மனுஷன் தடை, போங்கடா செய்யுங்கடா விட்டாரே, அதான்டா முதல்.
ம். ம். அதோட சரி.
அதோட சரி, அதுக்கு தக்க மதிப்பு நாங்கள் கொடுத்த நாங்கள் இல்லையே.
ம். குடுக்கணும். குடுக்கத்தானே வேணும்.
ஓ, உரிமையுடன் வாழ. ஆனால் தமிழ் மக்களாகிய நாம் உண்மையில், ஆனால் தமிழ் மக்களாகிய நாம் இந்த நாட்டில் அனைத்து உரிமைகளும் வாழ வேண்டும். எங்களின் நியாயமானது எங்களுடைய கோரிக்கை, அது நிராகரிக்கப்பட முடியாது. அதே நேரம் ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்க பதவியேற்ற பின்பு தமிழ் மக்கள் தங்களின் உறவுகளை நினைவு கூறுவதில் தடை இருக்கவில்லை.
ம்.
அத்துடன் சுதந்திர தினத்தில் தமிழும் தேசிய கீதம் இசைக்கப்பட வேண்டும் என்பதை ஜனாதிபதி அனுர வலியுறுத்தியிருந்தார். யாழ்ப்பாணத்தில் சுதந்திர சதுக்கத்திலேயே தமிழ்ல தேசிய கீதம் பாடினாம் என்று பாடிச்சாம் என்றால் அது இந்த முறை சுதந்திர தினத்தில் தான். முந்தி தமிழ் பகுதியிலேயும் தமிழ் பாட வேண்டாம்னு சொல்லி போட்டாங்க இல்லையே, சிங்களம் தான் பாட வேண்டாம்.
<laughs>
ஆனால் ஒரு வகையிலே ஒரு நாட்டுக்கு ஒரு தேசிய கீதம் தான். ஆனால் அது மாதிரி எங்களை வச்சிருக்கே இல்லை இல்லையே.
ம். பிரச்சனை வந்ததா தானே.
பிரச்சனை வந்தது அதுதான்.
ஏன் பிரச்சனைப்படுவான்?
எங்களை சமமாய் எங்கண்ட உரிமைகளை சரியாக தந்து எங்களையும் உரிமையாக நடக்கப்பட்டிருந்தால் நாங்களும் சரி பாடுங்க என்னதுல நான் விட்டுருப்போம் இல்லையே.
ம்.
சரி, இவை யாவற்றுக்கும் மேலாக இனமத பேதமின்றி அனைத்து மக்களும் சமமாக நடத்தப்படுவர் என்ற ஜனாதிபதி என்ற அறிவிப்பு தமிழ் மக்களை வெகுவாக ஈர்த்துள்ளது.
ம்.
எனவே இந்த உண்மைகளை புரிந்து கொண்டு ஜனாதிபதியும் பிரதமரும் இனப்பிரச்சனைக்கு தீர்வு காண்பதை முதன்மைப்படுத்த வேண்டும். கடையில் எல்லாம் சொல்லி போட்டு தெரிந்தானே என்ன மாதிரி பிளான் செய்யுங்க. என்ன ஆசிரியர் விளையாட்டை பற்றியும் வட்டி நைஸாக சொல்லி போட்டு இருக்கிறேன். அன்பாய் ஆதரவாய் சொல்லி முடிச்சுட்டேன்.
ம்.
இதை உண்மையில நீங்கள் புரிஞ்சு கொள்ளுங்க. தமிழ் மக்கள் உங்களை என்னத்துக்காக விரும்பினமன்றதை யோசிச்சு கொள்ளுங்க. உங்களை ஏன் விருப்பம் வச்சிருக்கணுமன்றதை யோசிச்சு கொள்ளுங்க. அதனால அதுக்கு தக்க மாதிரி நீங்களும் எங்களுக்கு செய்யணுமென்று நாங்கள் இருக்கிறோம். இப்போ நான் 3 மாதமாக முடியுதுன்னு அப்போ அவர்கள் ஏதோ ஒன்று செய்வினோம்.
ம்.
அதுக்குள்ளே போய் வில்லங்கங்கள் எல்லாம் அவங்க வந்து வில்லங்கங்களை போட்டு உடைச்சி எல்லாத்தையும் துளைச்சி விட்டுறாதையும் கொண்டு தான் பயந்தது ஆசிரியரும்.
ம்.
ஏன்னா ஆசிரியரும் எங்கள்கிட்ட போக்குல போகிறதா இல்லை அவற்றை போக்குல நாங்கள் போகிறோம் எனக்கு தெரியல. ஆசிரியரை ராத்திரி பட்டிமன்றத்தில் போய் பார்த்து இந்த பட்டிமன்றம் இங்கே என்ன கம்பன் விழா நடந்தது.
துர்கா மணிமன்.
அதில் நாங்கள் நடுக சொல்லுவேன் இல்லை, அந்த மொழி பிரச்சனை, தமிழை கதையும் கூட தமிழால செய்யும் கூட தமிழற்ற இதை அவர் சொன்னார் நேற்று.
ம்.
தமிழர்கள் தான் உலகத்திலே வேறு மொழியில கதைக்கிறதை விரும்புகிறாக்கலாம்.
ம். ம். ம்.
பிரிட்டிஷில் போனால் அவன் இங்கிலீஷெல்லாம் கதைப்பான், ஹிந்தி நாட்டுக்கு போனால் அவன் ஹிந்திலாம் கதைக்கிறான், வேறு மொழி கதைக்க மாட்டான்.
ஏன் பக்கத்துல சிங்களா?
சிங்களாக்கள் என்னத்தை கதைக்கிறாங்க? சிங்களம் தான் கதைக்கிறாங்க. ஆனால் இந்த தமிழன் மட்டும் அவன் இங்கிலீஷை சேர்த்து தான் கதைப்பான். அன்றைக்கு அந்த இதையும் சொன்னார் ஒரு ஆசிரியராம், அவர் கூப்பிட்டு மேடையில் தாங்கள் ஏதோ இதொன்று இருக்கேக்க கூப்பிட்டு பொடியனை கூப்பிட்டு டே இது எடுத்து நடுச்சென்டரில் வச்சு விட்டேன்டேராம்.
ம். ம். நடு சென்டர்ல.
ஓ அப்போ தான் பார்த்துட்டு சார் நடுவுண்டாலும் சென்டர் தான் சார், சென்டர்ண்டாலும் நடுதான், பேருந்து என்ன அப்படி கதைக்கிறீங்களேன்னு சொல்லி அவர் சொன்னா எங்களுக்கு பழகி போச்சு. அட பழகி போச்சுன்ட்டு நீங்கள் சொல்றீர்கள், அட இதையும் உங்கள்கிட்ட படிக்கிற மாணவர்களும் பழகி போச்சுன்னு தூங்க போகிறாங்களே எல்லாத்தையும்.
ம்.
தமிழ்நாட்டில் இருந்து வந்து எங்களை நாட்டில் பேசுகிற தமிழர்கள் தான் கலந்து பேசுகிறாங்க. தமிழ்நாடெலாம் கூட இங்கிலீஷ் கதைக்கிறார், அதை வேறு. அவருக்கு நான் நினைக்கிறேன் மனத்துக்குள்ள ஒரு விஷயம் என்னென்னா, இலங்கை தமிழர்கள் தமிழர்கள் என்ற ஒரு உரிமைக்காக போராடுறவர்கள், தமிழை நேசிப்பவர்கள், தமிழ் மண்ணை நேசிப்பவர்கள், அவர்களே நீங்கள் கதைக்கிறார்கள் என்ற ஒரு ஆதங்கம் அவருக்கு இருந்த நாடு தான் அந்த கதை சொல்லியிருக்கிறேன் இல்லையே.
ம். இல்ல அது கதைங்கப்பா என்னன்னு சொல்றது?
ஏனென்றால்
அந்த மற்றாக்கள் ஓ!
வெள்ளக்காரன் வரைக்கும் வெள்ளக்காரன் கதைங்கப்பா, அதை சொல்லு, மொழி இருக்க வேணும், மொழி திறன் இருக்க வேணும்.
அப்படி கதைங்க. ஆ.
வெள்ளக்காரன் வரைக்கும் அஸ் புஷன் கதையுங்கோ இல்லையே. அன்னைக்கு நான் அதை சொன்னேன் உனக்கு, சீனாக்காரன் பாரான்,
மற்றது மற்ற தமிழ் தெரியாது, மற்ற மொழி தெரியாதுன்னோன மற்ற ஆட்கள் இழிவாவும் பார்க்கிறது.
ஓ அதான் இவருக்கு இங்கிலீஷ் தெரியா, ஒரு
எனக்கு இங்கிலீஷ் தெரியாதாம். எனக்கு சிங்களம் தெரியாது.
இங்கிலீஷ் உதைக்கிறார்.
ஆ.
இதுதான் பிரச்சனை.
டேய் தமிழ்.
எங்கள் மொழி தமிழ். அடே தாய்மொழி. அப்ப தாயை நீ என்ன செய்கிறாய்?
<laughs> அதான்.
உன் தாயை இழிவுபடுத்துறியா?
அதானே.
தாயை நாங்கள் விட்டு கொடுப்போமா?
அதானே.
விட்டு கொடுக்க மாட்டோம்.
ஆரம்பத்தில முதல் முதல்ல உலகத்தில தோன்றின மொழி தமிழானண்டே சொல்றாங்களே!
தமிழ் சொல்றாங்க, தமிழன் தான் கெட்டு போனான்.
அப்புறம் என்னப்பா?
அடே உங்களோட கையெழுத்த தமிழால வையுங்கோ, அதுதான் சொல்றோம்.
<laughs> ஆ அது சரி. ம்.
கடைசி கையெழுத்த பாடசாலை ஆசிரியர்கள் பாடசாலையில படிப்பிக்க இப்போ இனியாவது இவ்வளவு நாளும் செய்த தப்பு, இனி படிப்பிக்காவது தமிழால கையெழுத்து வச்சு பழக சொல்லி பழக்குங்கோ. இது
<laughs>
அதுக்குள்ள என்ன டிசைனோ என்ன போட்டு அந்த அதை போட்டு பழுதாக்கி ஏன் தமிழால் எழுதுங்க. சரி தமிழால் அப்படி வச்சுட்டு வைங்க இல்லையே. தமிழால கிறுக்கி சைனுன்றது விளங்காம இருக்கிறது தான் நம்ம கையொப்பம்ன்றது.
ஆ.
அதை தமிழ்லையுமே நான் கையொப்பம் விளங்காமல் ஏன் விளங்காம வைக்கிறது?
<laughs> அது மற்ற ஆட்களும் எழுதினாங்கன்னா, அந்த அடையாளம் காணலாம் அதுக்காக.
அடையாளம் அதுக்கா சரி, அதை தமிழால் வச்சு பழகலாம்.
ம்.
அதே ஆசிரியர் செய்யும்.
ம்.
எனக்கு அது ஒரு மாதிரி இருந்தது. அவர் சொல்லிக்க உண்மையிலே ஏன் இப்படி எங்களை எல்லாம் என்ன நாங்கள் சரியாக இருந்தால் மற்றவர்கள் எங்களை இதண்டக்கூடாது, என்ன மற்றவர்கள் போல கண்டுபிடிக்க கூடாது எங்களை.
ம்.
நாங்கள் ஆகையினாலே தமிழை நேசிப்பவர்கள், தமிழ் மொழியில் பற்றுள்ளவர்கள் சும்மா தமிழ் நாங்கள் தமிழை பின்பற்றணும், தமிழராக இருக்கணும் என்று சொல்லல, அது செயலில் காட்டணும்.
வீட்லேருந்து நீங்க செய்யணும்.
அதான் சொன்னார் அந்த இடித்துரைப்புன்னு சொல்கிறதாம். ராத்திரி பட்டிமன்றத்தில் எங்களோட சார் சொன்னார், யார் எங்களோட வலம்புரி ஆசிரியர் தான் சொன்னார், இடித்துரைப்பு என்று சொல்றது பேச்சில் மட்டும் இருக்கக்கூடாது, செயலில் இருக்கணும். இடித்துரைப்புன்னு உனக்கு என்னென்னு விளங்குதோ? கம்பராமாயணத்திலே இடித்துரைப்பு உள்ளவன் அந்த பாத்திரங்கள்ல யார்? கும்பகர்ணனா, விபூஷணனா, லக்ஷ்மணனான்னு தான் நான் ராத்திரி வாதம் நடந்தது.
ஆ, ஆ.
எங்களுடைய ஆசிரியர் விபூஷணன் என்று தான் வாதிட்டவர்.
ஆ, ஆ.
அவருக்கு தான் வெற்றி, அந்த பக்கம் தான் வென்றது.
<laughs>
சும்மா கதைச்சார். அதான் சொன்னார், இடித்துரைப்பு என்பது பேச்சில் மட்டும் இருக்கக்கூடாது. நான் நீ குறுக்கு வழியில போற, டேய் இஞ்சி வா போகாதே என்று சொல்லி போட்டு போகக்கூடாது. அப்படியே போன போன இழுத்துடுவா வாடா என்று. அதுதான் உண்மையில நட்பும் உண்மையில உரிமையும் அந்த இடித்துரைப்பும் அப்படி சொல்லணும்னு சொன்னேன்.
சொல்லி போடுவோம். ஆ.
ராத்திரி நல்லா பேசினேன்.
ம். <laughs>
அவருடைய பேச்சை நான் வருஷம் வருஷம் போய் பார்க்கறது.
ம்.
நேற்று போட்டில் பார்த்தேன், ஓஹோ விஜயபாலசுந்தரம், ஓ விட்றா எல்லா வேலையும் விட்டு நான் போய்விட்டேன். போய் பார்த்துட்டு தான் வந்தேன். அப்போ அவருடைய அந்த பேச்சு திறன், அவர் கதைக்கு இல்லை, அவருக்கு எங்களை தெரியுமோ இல்லையா, நாங்கள் அவரை எல்லாருக்கும் தெரியும், அவருக்கு தான் எங்களை தெரியாது.
ம். சந்திக்கிறா போயிட்டா இல்லாட்டி? ஆ. அது அப்ப சந்திச்சு அப்ப.
ஆனால் கதைச்சிருக்கிறேன், அவருக்கு என்ன தெரியாது, முந்தி கதைச்சிருக்கிறேன், எனக்கு அவரில் விருப்பம். சரி, அவர்கிட்ட ரசிகன் நான், அவர்கிட்ட பேச்சு.
ஆ.
அதான் அந்த வலம்புரியில எனக்கு விருப்பம் வந்ததே அவரால்.
ஆ.
நான் நெடுக வலம்புரியில முந்தி இந்த கவிதையெல்லாம் எழுதினான். அந்த கவிதைகள் அந்த போஸ்ட் கார்டில் போடுறது அவர்கிட்ட விருப்பத்தால், ஏதோ அவரில் ஒரு விருப்பம்.
ஆ.
ஆனால் அவருக்கு என்ன தெரியாது, என்ன எனக்கு தான் அவர் தெரியும், அவருக்கு என்ன தெரியாது.
ம். <laughs>
அதுதான் அந்த விருப்பம் வந்து ஒரு ஒரு பக்தி வரும் என்ன.
ம்.
சரி, அப்போ நாங்கள் இத்துடன் நாங்கள் விடைபெற்றுக் கொள்வோம் என்ன. எங்களுடைய ஆசிரியர் எங்கத்தை பாருங்க, நாங்கள் இன்றொரு தகவலுடன் இணையணும் என்ன. இன்றொரு தகவலுக்கு ரசிகர்கள் கூடிக்கொண்டிருக்கிறீர்கள்.
ம்.
அந்த இன்றொரு தகவல் உண்மையிலே ஒரு
பிரியோசனமா இருக்கும்.
நகைச்சுவை உணர்வோடு சிந்திக்கக்கூடிய ஒரு செயற்பாடுகள் இருக்குது.
ம்.
அதையும் பார்த்து பயன்பெற வேண்டி வேண்டிக் கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி.
வணக்கம்.